வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய கைஎம்பிராய்டரிங் பாடம்-28 நம்ம பார்க்க போகிறத குட்டி ஃப்ளவர். இந்த ஃப்ளவர் வந்து ஃபேன்ஸி எம்ப்ராய்டரியோடு சேர்ந்ததான். ஆரி த்ரெட்டு இதற்கு நான் பயன்படுத்துகிறேன். ஊசியில் ஒரு ஆரி த்ரெட்டு வந்து கொஞ்சம் போல் நூல் எடுத்துக்கோங்க. ஊசியில் கோர்த்து ரெண்டாக மடித்து நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. ப்ளஸ்ஸு போட்டு இன்ட்டு போட்டு திருப்பி ஒரு குறுக்கு கோடு போட்டுருங்க. பூ டிசைன்ஸ் மாதிரி கிடைக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸில் ஒரு கார்னர்லேருந்து நீங்கள் ஊசியை கீழேருந்து மேலே நோக்கி இழுத்துட்டு மறுபடியும் அடுத்த கார்னருக்கு சென்டர் வராமல் அடுத்த கார்னரில் ஊசியை கீழ் நோக்கி குத்தி கீழ் நோக்கி இழுங்க. இதே மாதிரி ப்ளஸில் நேர்கோடு போட்டதும் குறுக்கு கோடுக்கும் அதே மாதிரி தான். ஒரு கார்னர்லேருந்து சென்டர் வராமல் அடுத்த கார்னருக்கு அப்படியே ஊசியை பாஸ் பண்ணி அப்படியே கீழ் நோக்கி குத்தி இழுக்கணும். ப்ளஸ்ஸு இதே மாதிரி போட்டுட்டு இன்ட்டுவும் இதே மாதிரி போடுங்க. இப்போ நான் ப்ளஸ்ஸு போட்டு முடிச்சிட்டேன். இன்டூ லைன் போட்டுட்ருக்கேன். ஒரு கார்னர்லேருந்து அடுத்த கார்னர் நேராக பாஸ் பண்ணிவிடுங்க. குட்டியாக அழகாக குட்டி குட்டி ஸ்டார் மாதிரி நமக்கு இருக்கும். வானத்தில் எப்படி ஸ்டார் நீங்கள் பார்க்குறீங்க அதே மாதிரி இந்த டிசைன் இருக்கும். இந்த டிசைன் வந்து புடவை, சுடிதார், ப்ளவுஸு, குழந்தைகள் ஆடைகள், பெட்ஷீட், பில்லோ கவர் அனைத்து வித ஆடைகளிலும் நீங்கள் போடலாம். பெட்ஷீட்லலாம் நீங்கள் வந்து ஆரி நூல் தான் போடணுன்ட்டு இல்லை, ஆர்டினரி ஹேண்ட் எம்ப்ராய்டிங் த்ரெட்டு வச்சு கூட நீங்கள் போடலாம். ஃபேன்ஸி ட்ரெஸ்ஸுக்கு வந்து நீங்கள் ஆரி த்ரெட்டு வச்சு இந்த டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஃபில் பண்ணலாம். நான் வந்து ஒரு பூ போட்டுட்டேன் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு பூ போடுறேன். கண்டினியூ டிசைன்ஸில் வந்து சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ்லலாம் போடுறதுக்கு, குழந்தைங்க ஃப்ராக்லாம் போடுறதுக்கு. ஹிப்புக்கு மேலே செஸ்ட் பகுதியில் இந்த வந்து டிசைன்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் குழந்தைங்க ஃப்ராக்கில். ஷிம்மியில் வந்து த்ரெட்டு வச்சு நார்மல் ஹேண்ட் எம்ப்ராய்டிங் நூல் வச்சு போடுங்க. இப்போ பாருங்கள், நான் 2-3 பூ போட்டுட்டேன். நான் வந்து எப்படி கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த ஃப்ளவர்ஸ் கூட ப்ளஸ் மாதிரியே தான் நான் டைரெக்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து கையில் வந்து ஸ்லீவ் மேல் பகுதியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணலாம். குழந்தைங்க கூட ஈஸியாக போடுற அளவுக்கு தான் இந்த தையல் இருக்கும். பாருங்கள், குழந்தைங்க சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டுருப்பாங்க சம்மரில். அவங்களுக்கு கூட நீங்கள் இந்த தையல் அழகாக சொல்லி கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களாம் இருந்தால் கூட அவங்க தைக்கும்போது நீங்கள் கூடவே இருந்து சொல்லி கொடுங்க. குழந்தைங்கிட்ட ஊசியை கொடுத்துட்டு நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா குழந்தைங்க வந்து அந்த ஊசியை இழுக்கும்போது கண்ணில் குத்திக்கோங்க. அதனால் பக்கத்தில் இருந்து இந்த தையல் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. ஈஸியாக சுலபமாக போடலாம். விருப்பப்பட்டு குழந்தைங்க போடுவாங்க. கர்ச்சீஃபில் ஒரு கார்னரில் இந்த டிசைன்ஸ் கொடுக்கலாம் நீங்கள். நான் வந்து இப்போ வந்து சின்ன சின்ன பூ தான் இப்போ கொடுத்துருக்கேன். இதே டிசைன் இதே மாதிரி நம்ம பெரிய பூ ப்ளஸ் போட்டு இன்ட்டு போட்டு அதுக்கும் ஒரு இன்ட்டு கொடுத்தீங்கன்னா அழகாக ஒரு குட்டி ஃப்ளவர் மாதிரி நம்ம போடலாம். இப்போ 4 குட்டி ஃப்ளவர் நான் போட்டுட்டேன். இன்னும் ஒன்று கடைசி முடிக்கிற ஸ்டேஜ் வந்துட்டோம். போடுறது கூட பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம போட்டுடலாம். இப்போ இது நான் வரைஞ்சிருக்கிறது கொஞ்சம் பெருசு. 1 2 1 2 2 3 3 4 4 ப்ளஸ் ஏ ப்ளஸ்ஸு இன்ட்டு அவ்வளோதான். இப்போ 1 2 1 1ல் கார்னரில் குத்தி அதே கார்னரில் 1க்கு எண்டில் வந்து கீழ் நோக்கி ஊசியை குத்துறேன். இதே மெத்தடு தான் சின்ன சின்ன பூக்களும் நம்ம போடணும். இப்போ அடுத்து 2 2க்கு கீழே குத்திருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி மேலே வர அடுத்த கார்னருக்கு அந்த கார்னரில் ஊசியை குத்தி மேலே இழுக்கிறேன். அடுத்து 3 கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் 3க்கு வந்துடுங்க. கீழேருந்து மேலே வாங்க, 3க்கு மேலே வந்து அதே 3 லைன் கீழே இருக்கும் இல்லைங்களா, அந்த கார்னரில் சென்டர் வராமல் நேராக போயிடுங்க. பாருங்க, 3 2 3. அடுத்து 4 2 4. நான் சென்டரே வரல, நேராக அப்படி பாஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக ஒரு ஸ்டார் மாதிரி நம்ம கிடச்சிருக்கோம். சென்டர் பகுதியில் பீட்ஸ் ஒர்க், மணி ஒர்க், சமிக்கி ஒர்க்கு நீங்கள் பண்ணலாம். நான் வந்து ஜர்தோசி ஒர்க்கு பண்ணலான்ட்டு இருக்கேன். அதற்காக ஊசியை வந்து கீழே வந்து இப்போ வந்து இன்னும் ஒரு லைன் நம்ம போட வேண்டியது இருக்குது. அதையும் நம்ம முடிச்சிட்டு ஊசியை வந்து சென்டருக்கு கொண்டு வந்துடுங்க. சென்டரில் ஊசியை குத்தி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஜர்தோசி ஒர்க்கு பண்ணலான்ட்டு இருக்கேன். ஜர்தோசி கடையில் சில்வரும் கோல்டு கலரும் கிடைக்கிதுங்க. பேக்கெட்டு வந்து 20 ரூபாயிலேருந்து 45 ரூபாய் வரைக்குமே அதோட ஜர்தோசியோட ரேட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு வந்து 25க்கு மேலே பீஸ் அந்த சின்ன சின்னதாக இருக்கும் பூ டிசைன்ஸ் எல்லாம். அந்த ஜர்தோசியை வந்து நான் வந்து சென்டரில் போடுறேன். விலை அதிகமாக இருந்தால் கலர் சீக்கிரம் போகாது. நீங்கள் சில்வர் கலர் வாங்கிக்கோங்க, அது கலர் ஷேட் ஆகவே ஆகாது. கோல்டு கூட ரொம்ப நாள் யூஸ் பண்ணோன்னா அது வெளுத்து போயிடும். இப்போ நான் வந்து சில்வர் கலர் ஜர்தோசி தான் நான் இப்போ போட போகிறேன். இப்போது நான் வந்து சென்டர் வந்துட்டேன். சென்டரில் ஜர்தோசி வச்சு சென்டரில் ஊசியில் ஜர்தோசி குத்திருக்கேன் பாருங்கள். அது பேலன்ஸ் பண்ணுவோம். ஏற்கனவே பேலன்ஸ் எப்படி பண்ணுறது, அதாவது மணி ஜர்தோசி சமைக்க ஆடாமல் இருக்கணும்னா 4 திசையிலும் வெளியிலேருந்து ஜர்தோசிக்குள்ளே ஊசியை குத்தணும். இதே மாதிரி வெளியே இருந்து ஜர்தோசிக்குள்ளே ஊசியை குத்தணும். 4 பக்கமும் இந்த மாதிரி குத்தி நீங்கள் ஸ்டிச் பண்ணி அடியில் முடி போட்டுருங்க. சூப்பராக அருமையாக ஃப்ளவர் டிசைன் வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஜர்தோசி நூலில் போடும்போது கொஞ்சம் அடிக்கடி சிக்கு வரும். நீங்கள் பார்த்து மெல்ல சிக்கு இல்லாமல் சிக்கை எடுத்து விட்டுட்டு நீங்கள் போடுறது சிறப்பு.
ஆரி த்ரெட்டு வந்து எல்லா கலர்லேயும் கிடைக்குதுங்க. நம்ம ஃபேன்ஸி துணியில் போடணுன்னா ஆரி த்ரெட்டை நீங்கள் பயன்படுத்தி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். விலை வந்து கம்மியான துணியில் வாங்கி நீங்கள் இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கை பண்ணிங்கன்னா அதோட ரேட்டே தனிங்க. ரொம்ப 500 ரூபாய்க்கு துணி வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணிங்கன்னா 2000 ரூபாய் வரைக்கும் அதோட ரேட்டு வந்து விலை போகும். இப்போ நான் சென்டரில் ஜர்தோசியும் ஸ்டிச் பண்ணிடுறேன். ஜர்தோசியை பூவை வந்து அந்த ஊசியில் நான் கோர்த்து நான்கு பக்கமும் ஜர்தோசி அசையாமல் இருக்க பேலன்ஸ் தையல். பேலன்ஸ் தையல் எப்படி கொடுக்குறதுனா, ஜர்தோசி உள்ளே கொடுத்து அதை ஒட்டி வெளியில் குத்தணும், திருப்பி உள்ளே கொடுத்து வெளியே குத்தணும். அதே மாதிரி 4 பக்கமும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அடியில் நாட் போட்டுருங்க. அவ்வளோதான். சூப்பராக சிம்பிளாக பூ டிசைன்ஸ் கண்டினியூ டிசைன்ஸ் ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன பூ டிசைன்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா, யாராவது கேட்டாங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்கள் சாரீ ஃபுல்லாக நீங்கள் போட்டு கொடுக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ணி நூல் அந்த ஒர்க்கை நம்ம சாரியில் போடுறோம் இல்லைங்களா, அந்த ஒர்க்கு நூல் நமக்குரிய மெட்டீரியல்ஸை எல்லாமே சேர்த்து நீங்கள் போட்டு முடித்ததும் 2000 1500 வரைக்கும் நீங்கள் லாபம் எடுக்கலாம். அதில் 500 மெட்டீரியல்ஸுக்கு ஆனால் கூட நீங்கள் 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள், கவலை இல்லை என்று ஒற்றுக்கொள் என்பது சான்றோர் வாக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக சுலபமாக இந்த மாதிரி பூ டிசைன்ஸை நான் சொல்லிக் கொடுக்குறது எல்லாம் நான் தேர்ந்தெடுத்து சொல்லிக் கொடுக்குறேன். எவ்வளோ சுலபமாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளவு சுலபமாக பூ டிசைன்ஸ் எல்லாம் நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேங்க. நீங்கள் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், பயன் தரும். ஏன்னா வந்து இந்த காலத்தில் வந்து கணவன் மனைவி இருவருமே சம்பாதிச்சாதான் பொருளாதார நிலை உயர்த்த முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் குடும்பம் நடத்துறது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நாமும் ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டோம்னா அதன் மூலம் கண்டிப்பாக நம்மளால் வருமானம் ஈட்ட முடியும் என்பதை இதில் பதிவிடுகிறேன். சூப்பராக அருமையாக சின்ன ஸ்டார் பெரிய ஸ்டார் ரெடியாக எடுத்து பூ டிசைன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.